வணக்கம் நேர்களே. 19ஆம் தேதி 5ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, திட்டங்கள் வெற்றி பெறும். கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவீர்கள். பொறுப்புகள் அதிகரிக்கும். நிதானத்துடன் செயலாற்றுங்கள். இடபராசி நேர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை ஏற்படுத்தும். மிதுன் ராசி நேர்களே, கொடுக்கல் வாங்கல்கள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கடகராசி நேர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். அவதானம் தேவை. சிம்மராசி நேர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரும். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் உண்டு. சட்ட சிக்கலிலிருந்து விடுபடுவீர்கள். கன்னிராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். துளாராசி நேர்களே, உங்கள் எண்ணங்களில் தெளிவு கிட்டும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். விருச்சிக ராசி நேர்களே, நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்கள் பக்கம். பொறுப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி நேர்களே, இரவு பயணம் செல்வதில் அவதானம் தேவை. வாக்குறுதிகள் கொடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மகர ராசி நேர்களே, புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். சுப செலவுகள் ஏற்படும். கும்பராசி நேர்களே, தடை தாமதங்களை தவிர்க்க முடியாது. திட்டமிட்டு செயலாற்றினால் வெற்றி உங்கள் பக்கம். குழந்தைகள் விடயத்தில் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். மீனராசி நேர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் உங்களை வந்தடையும்.